ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர் பாடல்களில் இன்று மூலமான மூச்சதில் மூச்சறிந்து விட்ட பின் நாலு நாலு முன்னிலோரு நாட்டமாகி நாட்டிடில் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டரானை அம்மை யானை உண்மையே. இப்போ தெரியுதுங்களா மீனிங் வந்து என்னன்ட்டு? மூலமான மூச்சதில் மூச்சறிந்து விட்டு பின், மூலமான மூச்சது, மூலமான மூச்சது என்ன மூலம்? மூலாதாரம். மூலாதாரத்தில் நம்ம மூச்சை வந்து வச்சுட்டு வச்சப்புறமா பார்த்தீங்கன்னா மூச்சறிந்து விட்ட பின் நாலு நாலு முன்னில் ஒரு நாட்டமாகி நாட்டில் எட்டு நாலு நாலு எட்டு எட்டுக்கு இல்லையா? முதல்ல வந்து மூலாதாரத்தை தான் வந்து நம்ம கவனத்தை வந்து வச்சு மீதி இருக்கக்கூடிய இந்த மொத்தம் வந்து எட்டு எட்டு ஆதாரம் இல்லையா? நம்ம சொல்லிக்கிறியே எட்டு ஆதாரம்: நூலாதாரம், சுவாதி, சுவாதிட்டானம், மணிப்புரகம், சித்தியாகனம், துரியம், துரிதம், இந்த மாதிரி அந்த எட்டு இதுலேயுமே நம்ம வந்து நம்ம மூச்சை வந்து கவனித்து நம்ம வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம். நமக்கு வந்து அந்த இறப்பே வந்து வராது. அதே மாதிரி வந்து வயசு கூடாது. இது வந்து ஒரு காயகல்பம். இது இந்த இந்த நான் இந்த சொல்லக்கூடிய பிராணாயாமம் வந்துட்டு ஒரு காயகல்பம். காயகல்பம் என்ன பார்த்தீங்கன்னா வயதாகாது, வயதே ஆகாது. அப்படி வந்துட்டு ஒரு நேச்சுரலாக வயது வயதே ஆகாதவங்களுக்கு எப்பயுமே அவங்க வந்து உண்மையாக எப்பயுமே அவங்க வந்து இளமையாக வந்து இருப்பாங்க. ஆழமுண்ட கண்டர் ஆணை அம்மை யானை உண்மையே. ஆழமுண்ட கண்டர் ஆணை அம்மை யானை உண்மையே. அம்மா அப்பா யார்? சிவசக்தி மேலே வந்து சத்தியம் பண்ணி சொல்கிறாரு. சிவசக்தி மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறாரு, இந்த தியானம் வந்து பண்ணோம் அப்படின்னா இறப்பே வந்து இருக்காது அப்படின்ட்டு, சமாதி நிலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு இந்த சித்தர் வந்துட்டு அந்த அம்மை எப்பன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறாரு. ஓம் நம சிவாய. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.